Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த நல்லதொரு அழகான பரிசுத்தமான ஓய்வு நாளுமாய் கூட உங்களை காண்பதிலே மிகவும் சந்தோஷம். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளிலுமாய் நான் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு அநேகர் அநேக சபைகள் இருக்கிற அநேகர் இன்னைக்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா சபைக்கு போறதே இல்லைங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில பங்கு கொள்றதே இல்லை. ஒரு வெறுப்பு, அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ பிரச்சனைகள், அப்படி சந்தர்ப்பங்களினால இன்னைக்கு அநேகர் இந்த ஞாயிற்றுக்கிழமையில கர்த்தரால ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளுல போறதை விட்டுட்டாங்க, பின்வாங்கின நிலைமையில இருக்கிறாங்க. எனக்கு பிரியமானவர்களே, இந்த பரிசுத்தமான ஓய்வு நாள்ல நீங்க கர்த்தருடைய சமூகத்துக்கு போவீங்கன்னா நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. ஏன்னு சொன்னா இந்த நாளை கர்த்தர் பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதித்தார் என்று சொல்லுகிறது. கர்த்தரால ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாள்ல நீங்க கர்த்தருடைய சமூகத்துக்கு போவீங்கன்னா அந்த ஆசீர்வாதம் உங்களோட வாழ்க்கையிலும் உங்களுடைய குடும்பத்திலும் மிகவும் கடந்து வரக்கூடியதா இருக்கும். எத்தனை பேருங்க விசுவசிக்கிறீங்க? எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இது கர்த்தரால ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுங்க. இந்த நாளுக்குள்ள நீங்க கடந்து போகிற பொழுதுதான் அந்த ஆசீர்வாதம் உங்களுக்குள்ள வரும். நீங்க நினைக்கலாம், நான் அபிஷேகம் பெற்றிருக்கிறேன், நான் நல்லா ஜெபிக்கிறேன், மூன்று வேளை நான் வீட்டுல ஜெபிக்கிறேன், நல்லா வேதம் வாசிக்கிறேன் அஹ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சர்ச்சுக்கு போகாம இருக்கலாம். அப்ப நீங்க இது சபை ஒன்று கூடுதல் கட்டாயமாக இருக்கிறபடினால நாங்க கர்த்தருடைய சமூகத்துல நாங்க போய் நிற்கிற பொழுது மாத்திரம்தான் கர்த்தர் பெரிதான ஒரு விடுதலையும் பெரிதான ஒரு ஆசீர்வாதத்தையும் எங்களுக்கு கொடுக்க போதுமானவராய் இருக்கிறார். ஆமென். அப்ப இன்னைக்கு அநேகருக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். சில பேருக்கு பண பிரச்சனைகள், சில பேருக்கு வாகனம் இல்ல அப்படிங்கிற அநேக பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனா என்னைக்கு உங்களுடைய கஷ்டத்தின் மத்தியில நீங்க கர்த்தருடைய சமூகத்துக்கு போறீங்களோ, கர்த்தர் பெரிதான காரியத்தை உங்களோட வாழ்க்கையில தாங்க செய்வாரு. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, உங்களோட வாழ்க்கையில அநேக கேள்விகள் இருக்கலாம், அநேக பிரச்சனைகள் இருக்கலாம். நீங்க சொல்லலாம், பிரதர் என்னால சர்ச்சுக்கு போக முடியல, போனா என்ன ஏதாவது சொல்றாங்கன்னு கூட நீங்க சொல்லலாம். இன்னைக்கு அநேகருக்கு இருக்கிற பிரச்சனை தான் இதாங்க. நீங்க யாரங்க பார்க்க போறீங்க? நாங்க பார்க்க போறோம் ஆண்டவர். ஏன்னு சொன்னா இது கர்த்தர் வாசம் பண்ணுகிற ஸ்தானமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, என் நாமம் பிரஸ்தாபப்படுத்தும் எந்த இடத்திலும் நான் இறங்கி வந்து உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறது. பாருங்க, ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீங்க எங்க போய் நின்று கர்த்தருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துறீங்களோ அந்த இடத்துல நான் இறங்கி வந்து உன்னை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லுது. அப்ப இது ஏன் ஆண்டவருடைய இந்த பரிசுத்தமான நாய் ஓய்வு நாள்ல நான் உங்களை போய் பங்கு கொள்ள சொல்றேன்னா, இந்த நாள்ல எங்கே இருவர் மூவர் கூடிய நாமத்தை சொல்லுவீர்களோ அவர்கள் மத்தியிலே நான் வாசம் பண்ணுவேன் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அப்ப நீங்க ஜனக்கூட்டத்தோட சபை ஒன்று கூடுதலோட ஒருமனப்பட்டு நீங்க கர்த்தருடைய பிரசன்னத்துல நிப்பீங்களா இருந்தா இந்த நாளிலே கர்த்தருடைய அந்த தேவ பிரசன்னம், இது பரிசுத்தப்படுத்தப்பட்ட நாளா இருக்கிறபடினால, இது ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கிறபடினால உங்களோட வாழ்க்கையில பெரிதான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க போதுமானவரா இருக்கிறார். விசுவசிக்கிறீங்களா? ஆகையினால இந்த நாளுமாய் கூட கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுதுன்னு நாங்க பார்ப்போம். கர்த்தருடைய வார்த்தை எங்களை ஆறுதல் அளிக்கக்கூடியதா இருக்கிறது. இது கற்குள்ள பட்டயமா இருக்கிறது.
இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்று வேதம் சொல்லப்படுகிறது. ஆகையினாலே எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நீங்க கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை இந்த நாள்ல நீங்க இந்த ஓய்வு நாள்ல கேட்டு வருவீங்களா இருந்தா உங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஆண்டவர் கொடுப்பாருங்க. ஹல்லேலூயா. ஏன்னு சொன்னா இது ஆசீர்வதிக்கப்பட்ட நாள்னால அந்த ஆசீர்வாதம் உங்களுக்குள்ள கடந்து வரக்கூடியதா இருக்கிறது. ஆகையினாலே இந்த நாள்ல நாங்க வார்த்தைக்குள்ளாய் போய் பார்ப்போம். இந்த பரிசுத்தமான ஓய்வு நாளை குறித்து கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுது நாங்க பார்ப்போமா இருந்தா, நாங்க பார்ப்போம். மாற்கின் புத்தகம் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வசனங்களை பார்ப்போம். நாங்க பார்ப்போம் இருபத்தி ஏழாவது வசனம் ஆண்டோடைய வார்த்தை எப்படின்னு சொல்லுது என்று சொல்லி,
பின்பு அவர்களை நோக்கி,
பின்பு அவர்களை நோக்கி,
மனுஷன் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை.
மனுஷன் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை. ஆமென், ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? பாருங்க, இந்த இடத்துல வசனம் சொல்லுது, மனுஷன் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை. இன்னைக்கு அநேகர் நினைக்கிறது அப்படிதான். இன்னைக்கு நான் சபைக்கு போகாட்டி, இன்னைக்கு அநேக சர்ச்சில் உள்ள இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிக்கிறவங்களை பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க, இன்னைக்கு நான் போகாட்டி அதை வாசிக்க ஆள் இல்லை, இன்னைக்கு நான் அதை போகாட்டி அந்த வேலையை செய்ய ஆள் இல்லை, இன்னைக்கு நான் போகாட்டி புட்டுவோம். நீங்க போனாலும் போகாட்டியும் கர்த்தருடைய சமூகத்துல அந்த வேலை நடந்தே ஆகும். ஏன்னு சொன்னா அது கர்த்தர் வாசம் பண்ணுகிற ஸ்தலமா இருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் வாசம் பண்ணுகிற இடமா இருக்கிறபடினால நீங்க போறது போகாததும் எங்கள்ட்ட தனிப்பட்ட பிரச்சனையா இருக்கிறபடினால கர்த்தர் எப்படி அவருடைய நாமம் மகிமை கொள்ள விரும்புகிறாரோ அப்படி அன்றைய நாளிலே அந்த சபையிலே அவருடைய நாமம் மகிமைப்படும். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? அப்ப இங்க வசனம் என்ன சொல்லுது? பின்பு அவர் அவர்களை நோக்கி, மனுஷன் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை. ஹல்லேலூயா. அப்ப மனுஷன் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை. பாருங்க, வசனம் சொல்லுது, ஓய்வு நாள் மனுஷனுக்காக உண்டாக்கப்பட்டது. ஹல்லேலூயா. அப்ப ஓய்வு நாள் தான் மனுஷனுக்காக உண்டாக்கப்பட்டது. அப்ப இது எங்களுக்காக உண்டாக்கப்பட்ட நாளா இருக்கிறது என்று வேதம் அழகாய் தெளிவாய் சொல்லுகிறது. எத்தனை பேர் இந்த வார்த்தையை விசுவசிக்கிறீங்க? நீங்க வீட்டுல போய் இந்த வசனங்களை எடுத்து வாசிச்சு பாருங்க. அப்படி இல்லைன்னா அந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான சகோதரனே சகோதரியே, உங்களிடத்துல வேதாகமம் இருக்குமா இருந்தா எடுத்து வாசிச்சு பாருங்க. மாற்கின் புத்தகம் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வசனங்கள் இப்படியாய் சொல்லுகிறது. அப்ப இங்க வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது, ஓய்வு நாள் மனுஷனுக்காக உண்டாக்கப்பட்டது. ஆமென். அப்ப இந்த ஓய்வு நாள் யாருக்காக உண்டாப்பட்டிருக்கு? மனுஷனுக்காக உண்டாக்கப்பட்டிருக்கிறபடினால இந்த நாளில நீங்க கர்த்தருடைய சமூகத்துக்கு போனா மாத்திரம்தான் கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில அற்புதமான காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. நான் அடிக்கடி சொல்ற விஷயம் தான், நான் வேதத்துல எனக்கு ரொம்பவே பிடிச்ச விஷயம் தான், ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம்னு சொன்னா ம- மல்கியா மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம், இந்த ஓய்வு நாள்ல நான் கர்த்தருக்கு போய் ஆண்டவர் எனக்கு ஆசீர்வதித்ததை நான் கர்த்தரிடத்துல கொடுக்கிற பொழுது, அவருடைய சமூகத்துல கொடுக்கிற பொழுது ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, இடம் கொள்ளாமல் போக மட்டும் உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்ற வார்த்தைக்கு இணங்க இந்த நாள்ல நீங்க உங்களுடைய காணிக்கைகளோட கர்த்தருடைய சமூகத்துல போய் நின்று அவரை துதிச்சு ஆராதிச்சு ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்துல ஒரு பகுதியை கர்த்தருக்கு நீங்க கொடுத்து பாருங்களேன். கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில அற்புதமான அதிசயமான காரியத்தை செய்வார். ஒரு பெரிதான ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதத்தை சொல்ல முடியாது. ஏன் இதை நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்றேன்னு சொன்னா, அப்படியான ஆசீர்வாதத்தை பெற்றவனாய் உங்களுக்கு முன்பதாய் சாட்சியாய் நின்று கொண்டிருக்கிறபடினாலதான். ஹல்லேலூயா. அப்ப ஆகையினால இது வந்து மனுஷனுக்காக உருவாக்கப்பட்ட நாளா இருக்கிறபடினால இந்த நாள்ல நாங்க கர்த்தருடைய சமூகத்துக்கு போவோமா இருந்தா கர்த்தர் பெரிதான அற்புதமான காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. பாருங்க, இருபத்தி எட்டாவது வசனத்தை பார்ப்போம், வாசிங்க.
ஆகையால் மனுஷகுமாரன்
ஆகையால் மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கும்.
ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராய் இருக்கிறார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுவீங்களா? கரங்களை உயர்த்தி சொல்லுங்க. மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கு ஆண்டவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நாள்ல நீங்க ஞாயிற்றுக்கிழமை நாள்ல ஆண்டவர் ஒவ்வொரு சபைகளையும் வாசம் பண்ணுகிறார். ஏனென்று சொன்னா வார்த்தை அப்படித்தான் சொல்லுகிறது. ஆகையால் மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராய் இருக்கிறார். ஆமென். இந்த நாள்ல நீங்க போய் நிக்கிற அந்த ஸ்தானத்துல கர்த்தர் உங்களை நிச்சயமாய் சந்திப்பார். வார்த்தைகளோடு கர்த்தர் உங்களோட வாழ்க்கையிலே நிச்சயமாய் இடைப்படுவார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? இன்னைக்கு அநேகர் செய்யற தவறுதான், இந்த நாளை ரொம்ப மிஸ் பண்றீங்க. இந்த நாள் உங்களோட வாழ்க்கையில இப்படி ஒரு நாள் இன்னொரு நாளைக்கு உங்களோட வாழ்க்கையில எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே வராது. இன்றைக்கு பிரசங்கிக்கப்படுகிற விஷயங்கள் ஆவியானவர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல வேணும்னு சொல்ல நினைத்த அநேக காரியங்களை நீங்க மிஸ் பண்றீங்க. ஆவியானவர் உங்களோட இன்றைய நாள்ல என் மகன் என் மகன் என் சமூகத்துக்கு இன்னைக்கு வருவான், அவனோட நான் இந்த விஷயத்தை இன்னைக்கு நான் பேச போறேன்னு ஆண்டவர் உங்களுக்கு முன்பதாக ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தை நீங்க ரொம்ப மிஸ் பண்றீங்க. உங்களோட வாழ்க்கையில நீங்க நினைக்கலாம், சபையில உள்ளவங்க அல்லது போதகர்கள் எனக்கு விரோதமா பேசுறாங்க, அதனாலதான் பிரதர் என்னால சபைக்கு போக முடியலன்னு சொல்லலாம். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, ஒன்றை நீங்க தெளிவாய் தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். நீங்க பார்க்க போகிறது யார் என்பதனை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்க. ஜனங்கள் எல்லாமே மனுஷர்கள். அதுதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நாசியில் சுவாசம் உள்ள மனிதனை நம்பாதே, அவன் எண்ணப்படுவதற்கு எம்மாத்திரம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப எல்லாமே மனுஷர்களா தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு அநேக ஊழியக்காரவங்களால நிறைய பேர் இன்னைக்கு சர்ச்சுக்கு போகாம இருக்கலாம். அவங்களும் மனுஷன் தானேங்களே, அவங்களுக்கும் எங்களை போலதாங்க. அப்ப ஆகையினால இன்னைக்கு ஜனங்கள் அது இதுன்னு சொல்றாங்கன்னு சொல்லி நீங்க சபைக்கு போகாம இருக்காதீங்க. நீங்க கர்த்தருடைய சமூகத்துல நிச்சயமாய் ஒன்று கூடுவீங்களா இருந்தா நீங்கள் அறியாததும் உங்களுக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை கர்த்தர் உங்களோட வாழ்க்கையிலே செய்ய இந்த நாள்ல ஆயத்தமா இருக்கிறார். ஆமென். எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? ஆகையினால இந்த நாளை குறித்து நாங்க பார்ப்போமா இருந்தா இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வசனம். ஏன்னு சொன்னா கர்த்தருடைய வார்த்தை அழகாய் சொல்லுகிறது, இந்த நாளை நான் பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதித்தேன் என்று சொல்லுகிறது. அப்ப இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளை உங்களுக்கு எப்படிங்க மிஸ் பண்ண முடியுது? அப்ப இந்த நாளை நீங்க மிஸ் பண்ண மிஸ் பண்ணாம கர்த்தருடைய சமூகத்துக்கு போய் நின்று கொண்டு பாருங்களேன். கர்த்தருடைய சமூகத்துல கொஞ்ச நேரம் நின்று ஆராதிச்சு பாருங்க. அவருடைய ஒரு பெரிதான ஒரு தேவ பிரசன்னத்தை நீங்க உணர்வீங்க. அவர் உங்க மேல வச்சிருக்கிறதான அந்த அன்பை உணர்வீங்க. இன்னைக்கு அநேகர் அப்படிதான். இன்னைக்கு அநேகர் நினைக்கிறது, எனக்கு ஆசீர்வாதமே இல்லை, எனக்கு பண வசதிகள் இல்லை, எனக்கு எந்த நான் என்னதான் ஜெபித்தாலும் எனக்கு எந்த ஆசீர்வாதமும் இல்லை, இந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறார்கள் அப்படின்ற அநேக கேள்விகள் இன்னைக்கு அநேக ஜனங்களுக்குள்ள இருக்கிறது. அவங்கள பாருங்க, அப்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா நானும் கர்த்தருடைய சமூகத்துல இருக்கிறேனே, நான் ரட்சிக்கப்பட்டு இத்தனை நாட்கள் ஆகிறது, ஆனாலும் நானும் ஜெபிக்கிறேனே, என்னுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் இல்லை என்று சொல்லி அநேகர் கேள்விகளோட இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, வார்த்தை சொல்லுகிறது, என் மேல உள்ள விசுவாசத்தோட நீங்க நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு கேட்கிற ஜெபம் நிச்சயமாய் பதில் கொடுக்கும் என்று வேதம் சொல்கிறது. ஹல்லேலூயா. அப்ப ஆகையினால நீங்க ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீங்க நினைக்கலாம், நான் வீட்டுல இருந்து ஜெபிக்கிறேன், அப்ப நான் வீட்டுல உபவாசம் இருக்கிறேன், எல்லாம் வீட்டுல இருந்து செய்யறேன், அப்பயே ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறான்னு சொல்ல. ஆஹ் இன்னைக்கு அநேகர் நினைக்கிறது அப்படிதான், ஜெபிச்சா போதும், உபவாசம் இருந்தா போதும், என் வாழ்க்கையில ஆசீர்வாதம் வந்துடும் நினைக்கிறீங்க. ஆனா கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்க என்னைக்கு கீழ்ப்படிறீங்களோ, கர்த்தருடைய வார்த்தைக்கு என்னைக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிறீங்களோ அன்னைக்கு தான் உங்களோட வாழ்க்கையில பெரிதான ஒரு ஆசீர்வாதம் கடந்து வரும். ஹல்லேலூயா. அப்ப இந்த நாள் மனுஷனுக்காக ஏற்படுத்தின நாளா இருக்கிறது. அப்ப நாங்க எங்களுக்காகவே ஆண்டவர் இந்த ஒரு நாளை ஏற்படுத்தி இருக்கிறாருங்க. எத்தனை பேருங்க விசுவசிக்கிறீங்க? இன்னைக்கு நீங்க விசுவசிப்பீங்களா இருந்தா மாத்திரம் ஆசீர்வாதத்தை நீங்க சுதந்திரித்துக் கொள்ள போகிறீங்க. கர்த்தருடைய அந்த கரம் உங்க மேல வைக்கப்பட போகிறது. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, எனக்கு அநேகர் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. உங்களால ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போக முடியல, இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில போய் நிக்க முடியல, எனக்கு இப்படியெல்லாம் பிரச்சனை இருக்குன்னு நீங்க சிந்திச்சு கொண்டு இருக்கிறீங்க. எனக்கு பிரியமானவர்களை, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இது கர்த்தரால ஆசீர்வதிக்கப்பட்ட நாள். இந்த நாள் உங்களுக்காகவே ஏற்படுத்தி கொடுத்த நாளா இருக்கிறபடினால இந்த நாள்ல நீங்க கர்த்தருடைய சமூகத்துல நிக்கிற ஒவ்வொரு நொடியும் மிகவும் விலை உயர்ந்ததா இருக்கிறது. இன்னைக்கு அநேகர் இந்த நாள்ல தொழில், இந்த நாள்ல சம்பளம் கூட, இந்த நாள்ல எனக்கு பணம் கூட சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அநேகர் தொழிலுக்கு போயிடுறாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை இல்ல, அவங்களோட வாழ்க்கையில அந்த ஆராதனையை விட்டுட்டு போறாங்க. நிச்சயமாய் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அந்த காசு உங்களுக்கு சாபமாய் மாறும். ஹல்லேலூயா. இன்றைய நாள்ல கர்த்தரால ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாள்ல நீங்க கர்த்தருடைய சமூகத்துக்கு நீங்க போகாம வேலைக்கு போவீங்களா இருந்தா அந்த காசு உங்களோட வாழ்க்கையில சாபமாய் மாறும். ஹல்லேலூயா. அப்ப ஆகையினால இந்த நாள்ல நீங்க கர்த்தருடைய சமூகத்துல கொஞ்ச நேரம் நில்லுங்க, கர்த்தருடைய சமூகத்துல காத்திருங்க. கர்த்தர் மற்ற நாள் பார்க்கிலும் இந்த நாள்ல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. நீங்க நினைக்கலாம், இந்த நாள்ல எனக்கு வருமானம் கூட பிரதர் நீங்க சொல்லலாம். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த நாளுக்கு மேலான விலை உயர்ந்த பொக்கிஷத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார். உங்களுக்கு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறது எப்படி என்று அநேகருக்கு இன்றைய நாளிலே தெரியவில்லை, அநேகருக்கு புரியப்படல. அப்ப ஆகையினால நீங்க கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு அநேகர் சம்பாதிக்கிறாங்க, கர்த்தருடைய சமூகத்துக்குன்னு கொடுக்குறாங்க இல்ல, கர்த்தருக்கு தானேங்களை நீங்க கொடுக்கணும். அப்ப நீங்க கர்த்தருக்கு கொடுக்க கொடுக்க கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. என்னுடைய வாழ்க்கையிலே சாட்சியோடு கூட நான் உங்களோட பேச வேண்டும் என்று சொன்னா, நான் இந்த பிரதேசத்துக்கு வந்த பொழுது என்னிடத்துல எதுவுமே இல்லைங்க, எனக்கிட்ட எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லாத சந்தர்ப்பத்துல நான் உட்கார்றதுக்கு ஒரு நாற்காலி கூட இல்லாத ஒரு சூழ்நிலையில நாங்கள் இந்த இடத்துக்கு கடந்து வந்தோம். ஆனாலும் கூட என்றைக்கு கர்த்தருக்கென கொடுத்தோமோ, என்றைக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க முயற்சி செய்தோமோ, அன்றைக்கு எங்களோட வாழ்க்கையில கர்த்தர் பெரிதான ஆசீர்வாதத்தை கொடுத்தார். ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களுக்கு முன்பதாய் வேற யாரையும் எனக்கு அவங்க இப்படி செஞ்சாங்க. இன்னைக்கு அநேக பிரசங்கங்களை நீங்க கேட்கிற பொழுது அங்க எப்படி பேசப்படுகிறது, இப்படி ஒரு பிரதர் இருந்தார், இவரை ஆண்டவர் இப்படி ஆசீர்வதிச்சார், இப்படி ஒரு சிஸ்டர் இருந்தாங்க, இவங்களை ஆண்டவர் ஆசீர்வதிச்சாங்கன்னு சொல்லி அநேகரை உதாரணம் காட்டுவாங்க. எனக்கு அன்பான சகோதர சகோதரி, இன்றைக்கு ஆண்டவர் சாட்சியாய் உங்களுக்கு முன்பதாக என்னை நிறுத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. நான் கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி என்று சொல்லுகிறேன். நான் இந்த பிரதேசத்துக்கு கடந்து வந்து இப்போது ஒன்பது வருடங்கள் ஆகிறது. இந்த ஒன்பது வருடங்களாய் கர்த்தர் என்னை கண்ணின் மணியை போல நடத்தி அவருக்கு நான் கொடுக்க கொடுக்க கர்த்தர் எனது வருமானங்களை, என் உழைப்புகளை கர்த்தர் ஆசீர்வதித்தார். எனக்கு தெரியாத அநேக விடயங்களை, அநேக தொழில்களை தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்து என்னை உருவாக்கினார். ஹல்லேலூயா. ஏனென்று சொன்னா நான் அவருடைய கையிலே ஒரு களிமண்ணாய் இருக்கிறேன். நான் என்னைக்கு உங்களை நீங்க கர்த்தருடைய கையிலே களிமண்ணாய் ஒப்பு கொடுத்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நிக்கிறீங்களோ அன்றைக்கு கர்த்தர் உங்களை உருவாக்க ஆரம்பிப்பார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு வசனத்தை சொல்லுகிறேன். எங்களோட வீட்டுல ஒரு பாத்திரம் உடைஞ்சிருச்சுன்னு சொன்னா நாங்க அதை தூக்கி உடைஞ்சு வீசிடுவோங்க. எத்தனை தடவை நாங்கள் உடைக்கப்பட்டாலும், எத்தனை தடவை நாங்கள் நொறுக்கப்பட்டாலும் எங்களை ஒட்டி அழகு பார்க்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப ஆகையினாலே இந்த நாள் மனிதனுக்காக உருவாக்கப்பட்ட நாள், இந்த பரிசுத்தமான ஓய்வு நாள் எங்களுக்காய் உருவாக்கப்பட்ட நாளாய் இருக்கிறபடினால இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான சகோதரனே சகோதரியே, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் பிரச்சனை இல்லை, என்ன காரியங்கள் உங்களுக்கு தடையா இருந்தாலும் அந்த தடைகளை எடுத்துட்டு, சில வேளை உங்களுக்கு தொழில் பிரச்சனை, எனக்கு இந்த தொழில்னால போக முடியலன்னு நீங்க நினைக்கலாம், அந்த தொழிலை ஒரு ஓரமா வச்சுட்டு நீங்க போங்க. கர்த்தர் அதையும் விட அதிகமான வருமானத்தையும் அதிகமான ஆசீர்வாதத்தையும் இந்த நாளிலே கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில கட்டளையிடுவார். ஹல்லேலூயா. அப்ப ஆகையினாலே இது உங்களுக்காக உருவாக்கப்பட்ட நாள், இது ஜனங்களுக்காக உருவாக்கப்பட்ட நாள், இது கர்த்தரால உருவாக்கப்பட்ட மனிதர்களுக்காக அவருடைய ஜீவ சுவாசத்தை உங்களுக்கு கொடுப்பாரா இருந்தா, அவருடைய ரூபத்தின்படியும் அவருடைய சாயலின்படியும் உங்களை உருவாக்க அவர் உருவாக்க அவர் போதுமானவராய் இருந்தா உங்களை நடத்தவும் அவர் போதுமானவராய் இருக்கிறார், உங்களை விசாரிக்கவும் அவர் போதுமானவராய் இருக்கிறார், உங்களுடைய தேவைகளை சந்திக்கவும் இந்த நாளிலே அவர்கள் போதுமானவராய் இருக்கிறார். இந்த நாளிலே சுகத்தை கொடுக்கவும் அவர் போதுமானவராய் இருக்கிறார், உங்களுக்கு புதிதான பலத்தை கொடுக்கவும் அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் செய்கிற வியாபாரமாய் இருக்கலாம், நீங்க கையிட்டு செய்கிற எந்த வேலையா இருக்கலாம், எல்லா தேவைகளிலும் கர்த்தர் இந்த நாளில் உங்களோட வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வார். நீங்க கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்பீங்களா இருந்தா. ஹல்லேலூயா. அப்ப ஆகையினால இந்த நாள்ல நீங்க ஆண்டவர் இந்த நாள்ல வசனம் சொல்லுது, நான் மறுபடியும் இந்த வசனத்தை வாசித்து முடிக்கிறேன். கர்த்தர் அழகா இந்த இடத்துல பேசுகிறார் பாருங்க. பின்பு அவர்களை நோக்கி, மனுஷன் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை, ஓய்வு நாள் மனுஷனுக்காக உண்டாக்கப்பட்டது. ஆகையால் மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இது மனுஷனுக்காக உண்டாக்கப்பட்ட நாளா இருக்கிறபடினால இந்த நாள்ல தேவன் இந்த ஓய்வு நாளுக்கு ஆண்டவராய் இருக்கிறார். அப்படியாய் ஆண்டவராய் இருக்கிற தேவன், நீங்க கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்ச நாள்ல நீங்க கர்த்தருடைய சமூகத்துக்கு கடந்து போவீங்களா இருந்தா உங்களோட வாழ்க்கையில நீங்கள் அறியாததும் உங்களுக்கு எட்டாததுமான பெரிதான காரியங்களை செய்து இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆகையினாலே இந்த நாட்கள் முழுதுமாய், இந்த கிழமை முழுதுமாய் கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து நீங்கள் கையிட்டு செய்ய போகிற எல்லா வேலைகளிலும் பிதா குமாரன் பரிசுத்தாவின் வழியாக உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். God bless you.